வடக்கு கிழக்கு மாகாணங்களில் முன்னெடுக்கப்படும் போதைப் பொருள் கடத்தலுக்கு காவல்துறையினரும் ராணுவத்தினரும் ஒத்துழைப்பு வழங்குவதாக நாடாளுமன்றத்தில் இன்று குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்வைத்த கேள்விகளுக்கு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் பதில் வழங்கினார் எங்களுடைய அரசியல்வாதிகளுடைய பயணம் என்பது வேற எதுவும் இல்ல தாங்களுடைய இருப்பு தாங்களுடைய எம்பி பதவிகளை மாத்திரம் தக்க வைத்துக் கொள்கின்ற போது அந்நாளைக்கு அந்த எம்பிமார்களை கூட தெரிவு செய்வதற்கு கூட மக்கள் இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது அந்த நிலைமைக்கான காரணத்தை நாங்கள் நல்ல முறையில் கண்டு கொண்டு அந்த நிலைமைகளில் இருந்து அந்த மக்களை மீட்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அந்த நடவடிக்கைகளை எடுப்பதற்கு வேறு எதுவுமல்ல விஷேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் அந்த ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது மறுபுற எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் வேகமாக இன்றைக்கு தமிழ் மக்கள் நாட்டை விட்டு வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள் அந்த வெளியேற்றின் காரணமாக எங்களுடைய தமிழ் மக்களுடைய குடிப்பரம்பல் மேலும் குறைந்து வருகின்றது அந்த அந்த நிலமையின் காரணமாக அது மாத்திரமல்ல கல்வி ரீதியாக நாங்கள் எங்களுக்கு எல்லோருமே பெருமையாக பேசுகின்ற கல்வி புலத்துள் உள்ளவர்கள் வேறு எங்குமல்ல வடமாகாணத்தின் அல்லது யாழ்ப்பாண யாழ்ப்பாணியர்களே கூடுதலாக கல்வி கற்றவர்களாக கடந்த காலத்திலிருந்து போற்றப்படுகின்ற ஒரு விடயம் ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோரும் தெரியும் அந்த கல்வி நிலவை கடந்த பத்தாண்டுகளாக தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக பின்தங்கிய நிலை பின்தங்கிய நிலையை நோக்கியே நகர்ந்து கொண்டு வருகின்றது ஆனால் ஒன்றை மறந்துவிட வேண்டாம் கடந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களில் நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு இருக்கின்ற வடக்கில் இருக்கின்ற கல்வியாளர்கள் எடுத்துக்கொண்டால் சரி கல்வி கற்கின்ற பிள்ளைகள் எடுத்துக்கொண்டாலும் கூட ஒரு புதிய நம்பிக்கை பிறந்திருக்கின்றது என்று கூறப்படுகின்றது நிச்சயமாக இன்றைக்கு இந்த கல்வி புலத்தில் உள்ளவர்களுடைய கல்வியை மேம்படுத்துகின்ற நடவடிக்கையை எடுக்க முடிவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களே தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்திற்கு மாத்திரமே என்பதை நீங்களும் புரிந்து கொள்வீர்கள் என்று தெரிகின்றது அப்ப அந்த வகையில் விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் அப்ப அந்த வகையான ஒரு பிரச்சனையும் இருக்கின்றது அது மாத்திரமல்ல அது எல்லா பாரிய பிரச்சனை ஒன்று இருக்கின்றது போதை பொருள் மாப்பியாக்கள் இன்றைக்கு வடக்கை ஆளுகின்றது வடக்கில் அச்சம் கொள்கின்றது அந்த நிலைமையில் இருந்து அதை மீட்பதற்கு வேறு எந்த ஒரு அரசியல்வாதிகளும் இங்கே இருக்கின்ற நீங்கள்லாம் ஆதரவு அளிக்கின்ற இந்த தென்னிந்தர் சஜித் அணியினரை சார்ந்தவர்கள் அல்லது அவர்கள் கும்பலை சார்ந்தவர்கள் எடுத்துக்கொண்டால் கூட மனகோடேசனுக்கு நன்றாக தெரியும் அந்த கும்பலை சார்ந்தவர்களை கடந்த கால இன்றைக்கு நேற்றுள்ள எழுபத்தி எட்டாம் ஆண்டில் இருந்தே இந்த நாட்டில் அந்த வகையான ஒரு மாப்பியாக்களை உருவாக்குகின்ற நாசகர் வேலையை உருவாக்குகின்றவர்களை உருவாக்கி இருக்கின்றார்கள் அந்த உருவாக்குகின்ற போது சொல்லு வினாடி தான் கமாண்டே ஓகே ஃப்ரம் யோர் டைம் தென் அப்போ அவரவ அமைச்சரவர்களே ரெண்டு கேள்விகள் நீங்கள் சொன்னீங்கள் இப்போ இந்த கடைசி ஏழு மாதங்களாக கல்வி கொஞ்சம் எழும்பதுண்டு என்னத்தை வச்சு சொல்கிறீர்கள் அதை கொஞ்சம் ஆதாரபூர்வமாக வந்து சொல்லும் போகிறோம் ரெண்டாவது விஷயம் வந்து உங்களுக்கும் தெரியும் வடக்கிழ வந்து கிழக்குல வந்து இராணுவம்தான் போதைப் பொருளுக்கு வந்து பிரதான காரணம் எப்போ நீங்கள் இராணுவத்தை வந்து வெளியேற்ற போகிறீர்கள் உண்டு அதாவது நான் முதலில் முதலில் சொன்னது போன்று கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே கல்வி ரீதியாக விசேடமாக இன்றைக்கு கடந்த காலங்களில் நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது அதாவது கொழும்பில் அதாவது யாழ்ப்பாணத்தில் கல்வி கற்பதற்கு பதிலாக பிள்ளைகளை கொழும்புக்கு அனுப்புகின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது ஒன்று இரண்டாவது கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது கூடுதலான பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு நூற்றுக்கு அதிகமான பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு நிலைமைக்கு நிர்பந்தத்துக்குள்ளாகியிருக்கின்றால் காரணம் இந்த போதைப் பொருள் மாப்பியாக்கள் அப்போ மாப்பியாக்களுடைய செயற்பாட்டின் காரணமாக ஓ ஆதார போதுமான ஆதாரங்கள் தேவையில்லை அதாவது நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்தால் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றவர்களுக்கு புரிய வேண்டும் தெரிய வேண்டும் இது புலத்தில் உள்ள யதார்த்தம் இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டால் அதற்கு நான் செய்வதற்கு ஒன்றும் கிடையாது இரண்டாவதாக நீங்கள் சொன்னீர்கள் விசேடமாக இந்த பிரச்சனைக்கு பின்னால் ராணுவம் இருக்கின்றது என்று போலீஸ் இருக்கின்றது இருக்கின்றது என்று அதில் உண்மை ஆனால் போலீஸும் வேறாக இல்லை அங்கு இருக்கின்ற இருக்கின்ற அந்த அந்த மாப்பியாக்களோடு இணைந்திருக்கின்றது தமிழ் அரசியல்வாதிகளும் பிணைந்திருக்கின்றார்கள் அப்ப அது மாத்திரமல்ல அந்த அரசியல்வாதிகள் அண்மையில் கைது செய்யப்பட்டு அமைச்சர் அவர்களே அமைச்சர் அவர்களே நீங்கள் ராணுவம் அதில் சம்பந்தப்பட்ட போதைப் பொருள் விஷயத்தில் சம்பந்தப்படுன்றதை ஒப்புக்கொண்டதுக்கு வந்து நான் உண்மையிலே வரவேற்கிறேன் பாராட்டுறேன் ஏனால் இதுக்கு முதல் வந்த அரசாங்கங்கள் அப்படி சொல்கிறது இல்லை மாஃபியாக்கள் என்று சொன்னீங்கள் ஆனால் நான் கேட்கறது நான் கேட்குறது வந்து நீங்கள் நீங்கள் இந்த இராணுவத்தை நீங்கள் இராணுவத்தை வந்து பொறுப்பு கூற வைக்காமல் இருக்கிற வரைக்கும் வந்து நீங்கள் இந்த மாஃபியாக்களையும் வந்து இல்லாமல் பண்ண போகிறது இல்லை ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் வந்து வடக்கில் வந்து ஒரு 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 பிரஜைக்கு வந்து ஒரு பிரஜைக்கு

பிதாக்களும் கூட இந்த மாப்பியா கும்பலுக்கு பின்னால் இருக்கின்றால் உங்களுடையதல்ல உங்களுடைய உங்களுடைய நண்பர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் கூட இருக்கின்றார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது எது எவ்வாறான போதிலும் கூட இருந்த போதிலும் கூட விஷேடமாக நான் கடைசியாக சொல்லிக் ஒரே ஒரு வார்த்தை தான் வேறு எதுமல்ல இன்றைக்கு நாங்கள் இந்த அபிவிருத்தி திட்டங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்றோம் அது மாத்திரமல்ல மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் கட்சியெழுப்பியிருக்கின்றோம் அந்த நம்பிக்கையின் ஊடாக விசேடமாக நாட்டில் இருக்கின்ற தமிழ் சிங்கள முஸ்லீம் போகமலை உள்ளிட்ட அனைத்து மக்களையும் அனைத்து திரட்டுகின்ற செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம் அந்த முன்னெடுப்பை மேலும் மெருகூற்றுகின்ற விதமாக எதிர்வரும் டிசம்பர் மாதத்திலே ஸ்ரீலங்கன் டே அல்லது இலங்கையிற்கான தினத்தை உருவாக்கி அந்த தினத்தினூடாக இலங்கையில் வாழுகின்ற அனைத்து மக்களையும் ஒரு கொடியின் கீழ் கொண்டு வந்து அந்நாட்டில் இருக்கின்ற தேசிய ஒற்றுமை மதங்களுக்கிடையே நல்லிணக்கம் சமத்துவ உருவாக்குகின்ற செயற்பாடையை நாங்கள் முன்னெடுக்க போகின்றோம் அந்த முன்னெடுப்பின் பொழுது நிச்சயமாக வடக்கு அல்லது யாழ்ப்பாணம் இன்றைக்கு இருக்கின்ற யாழ்ப்பாணம் அல்ல எதிர்வரும் அரசியல் மாப்பியாக்களிடமிருந்து விடுபட்ட ஒரு யாழ்ப்பாணத்தை உருவாக்குவதற்கு எங்களால் செய்ய முடியும் என்பதையும் கூறிக்கொண்டு அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பின் தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி وإلى